ஒரு செழிப்பான நாடு. அந்த நாட்டையே புகழ்பெற்ற அரசர் ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அவரோட ஆட்சி திறமையே நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை சரியான முறையில தேவையான நேரத்துக்கு செய்யறது தான். தன் நாட்டு மக்கள் மேல அதிக அன்பையும் பாசத்தையும் வச்சிருந்த ஒரு மன்னர். ஜாடிக்கேத்த மூடிங்கிற மாதிரி இந்த அரசருக்கு ஏத்த மகாராணி. அவங்களும் மக்கள் மீது அதிக அன்பு கொண்ட ஒரு பண்பான இளவரசி. இந்த மன்னருக்கும் அரசிக்கும் குழந்தை செல்வம் இல்ல. பல வருடங்களா பலவித மருத்துவர்களை பார்த்தோம், அதற்கான வழி பிறந்த மாதிரி தெரியல. பொதுவா மன்னர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லைன்னா அடுத்தடுத்து வேற திருமணம் செஞ்சுக்கிறது ஒரு வழக்கம் தான். ஆனா இந்த அரசரோ அரசியின் மீது அதிக அன்பு கொண்டவர். அதனால வேற ஒரு திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு அவர் மனம் இடம் கொடுக்கல. ஆனாலும் அவருக்கு பிறகு அந்த நாட்டை ஆட்சி செய்யறதுக்கு அவருக்கு ஒரு வாரிசு வேணுமே. இத பத்தி பல நேரங்கள்ல பல சந்தர்ப்பங்கள்ல யோசிச்ச மன்னரோ அரசவையில கூடியிருந்த சான்றோர்கள் பெரியோர்களுக்கு மத்தியில ஒரு முடிவையும் எடுக்கிறாரு. அந்த அரசர் சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கோ வயதாகி கொண்டிருக்கிறது, எனக்கு பின் இந்த நாட்டை ஆட்சி செய்ய சிறந்த மாவீரன் ஒருவன் வேண்டுமல்லவா? அதனால் அப்பேற்பட்ட மாவீரனை தேடுவதற்கு இன்றே ஆயத்தமாகுங்கள். அவன் இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் சிறந்த முறையில் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் அவனுக்கான ஒரே தகுதியாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வீரன் எங்கிருந்தாலும் சரி, அவனை என் மகனாக தத்தெடுத்து கொண்டு இந்த நாட்டையே அவன் பொறுப்பு ஒப்படைக்கப் போகிறேன். இன்னும் ஒரே வாரத்திற்குள் அப்பேற்பட்ட மாவீரனை என் கண் முன் நிறுத்த வேண்டும். அதற்கான பணிகளை தொடங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு அந்த மன்னர். இதை கேட்ட அமைச்சர்களும் மந்திரிகளும் திகைத்து போறாங்க. அந்த மந்திரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் நடுவே ஒரு சலசலப்பான பேச்சும் ஓடுது. அரசருக்கு பின் இந்த நாட்டை ஆட்சி செய்ய நம்முள் ஒருவரை அல்லவா அவர் தேர்ந்தெடுக்க வேண்டும்? அதை விட்டுவிட்டு அரசர் இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்ய முன்பின் தெரியாதவனை தேர்ந்தெடுக்க போகிறாராம். இந்த முடிவை நாம் எப்படி அனுமதிப்பது அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அப்பதான் அங்க இருந்த மூத்த மந்திரி ஒருத்தர் சொல்றாரு, அட விடுமப்பா, இதை பற்றி அரசர் யோசித்திருக்க மாட்டாரா என்ன? அதையும் மீறி அரசர் இப்படி ஒரு முடிவை எடுக்கிறார் என்றால் அதற்கு பின் ஒரு காரணம் இருக்கும். மேலும் அந்த காரணம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதனால் அரசர் சொன்னபடி செய்வோம். நிச்சயம் அரசனால் அப்படி ஒரு மாவீரனை கண்டறியவே முடியாது. நம்மை விட சிறந்த வீரர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்களா என்ன? அதையும் நாம் பார்த்து விடுவோமே அப்படின்னு சொன்னபடி மாவீரனை கண்டுபிடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த செய்தியானது ஊர் முழுக்க பரப்பப்படுது. சிறந்த வீரனை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக பல்வேறு போட்டிகளையும் நடத்துறாங்க. அதுல யாருமே எதிர்பார்க்காத விதத்துல ஒரு மாவீரன் கிடைக்கிறான். அவனோட நல்ல குணத்தையும் அறிவாற்றலையும் கண்ட அரசர் அவனை தன்னோட மகனா ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அந்த ராஜ்யத்தையே அவன் கையில ஒப்படைக்கிறாரு. அதுக்கப்புறம் அரசரே தன்னோட மகனுக்கு சில ராஜ தந்திரங்களையும் கத்து கொடுக்கிறாரு. இப்போ அந்த மாவீரன் அந்த நாட்டையே ஆட்சி செய்யறதுக்கு எல்லா தகுதிகளையும் உடைய ஒரு இளவரசனா ஆகுறான். இதையெல்லாம் பார்த்த அரசவையில இருந்த மந்திரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் கோபமும் பொறாமையும் ஏற்படுது. இதையடுத்து அந்த இளவரசனை அந்த நாட்டை விட்டு துரத்துறதுக்கான சில பல சூழ்ச்சிகளையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா அந்த சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் அந்த இளவரசன் தன்னோட அறிவாற்றலால தகர்த்தெறிகிறான். இதனால கோபம் கொண்ட மந்திரிகள், அமைச்சர்கள் எல்லாரும் அவனை வீழ்த்துறதுக்கான தக்க சமயத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துலதான் மன்னர் மூத்த அமைச்சரை கூப்பிட்டு இப்படி சொல்றாரு. அமைச்சரே, எனக்கோ வயதாகி விட்டது. எனது இறுதி காலத்தை இறைவனுக்காக அர்ப்பணிக்கலாம் என்று முடிவு செய்துள்ளேன். அதனால் நானும் மகாராணியும் காட்டிற்கு சென்று இறைவனை நோக்கி கடும் தவம் புரியலாம் என இருக்கிறோம். தாங்கள்தான் எனது மகனான இளவரசனையும் இந்த நாட்டையும் பார்த்து கொள்ள வேண்டும். இளவரசனுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். என் மகனுக்கு பக்கபலமாக இருந்து இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் பாதுகாக்க தாங்கள்தான் உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு அந்த மன்னர். இதை கேட்டதும் அரசவையில இருந்த மந்திரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் ஏகப்பட்ட சந்தோஷம். ஏன்னா இப்படி ஒரு தருணத்துக்காக தான் அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. மன்னர் இல்லாத வேளையில இளவரசனை அரியணைய விட்டே விரட்டிடலான்னு முடிவெடுக்கிறாங்க. மன்னர் காட்டுக்கு தவம் செய்ய போறாரு அப்படிங்கிற செய்தியானது ஊர் முழுக்க பரவ ஆரம்பிக்குது. இதை கேட்ட நாட்டு மக்கள் அதிர்ந்து போறாங்க. உடனடியா மக்கள் கூட்டம் எல்லாரும் அரண்மனைக்கு வராங்க. மன்னரை சந்திச்ச மக்கள் கூட்டம் எல்லாரும் ஒருமித்த குரலோட, அரசே, தாங்கள் தான் எங்களுக்கு தந்தை போன்றவர். நீங்கள் இங்கே இல்லை என்றால் நாங்கள் என்ன செய்வோம்? எந்தவித துன்பமும் இல்லாமல் எங்களை பார்த்து கொள்கிறீர்கள். இப்பேற்பட்ட தந்தையை இழக்க நாங்கள் தயாராக இல்லை. இப்பேற்பட்ட அரசன் இல்லாமல் நாங்கள் இங்கே வாழ்ந்து எந்த பயனும் இல்லை. இதையெல்லாம் பார்த்த மன்னர் மக்களின் அன்பை நினைச்சு பூரிச்சு போறாரு. இருந்தாலும் மக்களை பார்த்த அரசர், மக்களே, உங்கள் அன்பிற்கு கோடான கோடி நன்றிகள். நான் இல்லை என்றால் என்ன? இந்த நாட்டை சிறந்த முறையில் ஆட்சி செய்யதான் என் மகன் மாவீரன் இருக்கிறானே, அவன் உங்கள் அனைவரையும் எந்த தீங்கும் நெருங்க விடாமல் பார்த்து கொள்வான். எனக்கோ வயதாகிவிட்டதல்லவா, அதனால்தான் எனது இறுதி நாட்களை இறைவனுக்காக அர்ப்பணிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ஊர் மக்கள் அரசரை பார்த்து, அரசே, அப்படி என்றால் ஒன்று செய்யலாம். உங்களுக்கு வயதான காரணத்தினால் தானே இப்படி ஓர் முடிவை எடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்காக நாங்கள் அனைவரும் காட்டிற்கு செல்கிறோம். இறைவனுக்கு வழிபாடுகளை செய்கிறோம். இறைவனை நினைத்து கடும் தவத்தையும் மேற்கொள்கிறோம். எங்கள் தவத்தை ஏற்ற இறைவன் நிச்சயம் வருவார் அல்லவா? அவரிடத்து நாங்கள் ஓர் வரத்தையும் வாங்கி கொண்டு வருகிறோம். அதுவரை தாங்கள் இந்த முடிவை கைவிட வேண்டும். இது எங்கள் அன்பு கட்டளை அப்படின்னு சொல்லியபடி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் காட்டுக்கு போய் கடும் தவத்தை மேற்கொள்றாங்க. இறைவனும் அவங்க கண்முன் காட்சி அளிக்கிறாரு. மக்களும் அவங்களுக்கான வரத்தை கேட்கிறாங்க. எங்கள் மன்னர் நீண்ட நாட்களுக்கு நன்றாக இருக்க வேண்டும். அவரது உடலும் மனமும் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் நாட்டு மக்களான நாங்களும் மகிழ்ச்சியாக இருப்போம். நாங்களும் எங்கள் சந்ததியரும் எந்தவித துயரமும் இன்றி நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் எங்கள் மன்னருக்கு நீண்ட ஆயுளை தாங்கள் தான் வரமாக தர வேண்டும் அப்படின்னு சொன்னதும் இறைவனோ, அவ்வளவுதானே, உங்கள் விருப்பம் போல் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கேட்ட வரத்தை மகிழ்ச்சியோடு கொடுத்துட்டு அங்கிருந்து மறைஞ்சு போறார் இறைவன். மகிழ்ச்சியோடு திரும்பி வந்த மக்கள் கூட்டம் மன்னரை பார்த்து, மன்னா, நீங்கள் இன்னும் 100 வருடத்திற்கு எந்த குறைகளும் இன்றி நீண்ட ஆயுளோடு வாழ்வீர்கள். இது இறைவன் உங்களுக்கு கொடுத்த வரம். அதனால் தாங்கள் இனி எங்களை விட்டு எங்கும் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க அந்த ஊர் மக்கள். அதை கேட்ட அரசர் மிகவும் ஆனந்தப்பட்டாரு. இந்த ஊர் மக்கள் நம் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்களா அப்படிங்கிறத நினைச்சு பூரிச்சும் போறாரு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அரசி உடனடியா காட்டுக்கு போய் இறைவனை நினைச்சு கடும் தவத்தையும் மேற்கொள்றாங்க. மகாராணிக்கு காட்சி கொடுத்த இறைவன் என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அப்போ மகாராணி இறைவனை பார்த்து, இறைவா, இந்த நாட்டு மக்கள் கேட்டது போல் மன்னருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தீர்கள். அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட மக்களுக்கு தாங்களும் ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? அவர்களும் பல வருடங்களுக்கு நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட குடிமக்கள் இல்லாவிட்டால் அப்பேற்பட்ட மன்னர் இருந்து என்ன அவசியம்? அதனால் எம் மக்களுக்கு நீண்ட ஆயுளை வரமாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. அதை கேட்ட இறைவன் மன மகிழ்ச்சியோட மகாராணி கேட்ட வரத்தையும் கொடுக்கிறாரு. மேலும் மகாராணியோட இந்த அன்பிற்காக மகாராணியும் நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு ஒரு வரத்தையும் கொடுக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த நாடும் அந்த நாட்டு மக்களும் ரொம்ப சுபிக்ஷமாகவும் மன மகிழ்ச்சியோடவும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த நாட்டு இளவரசனும் தம் நாட்டை சிறந்த முறையில ஆட்சி செஞ்சு மக்களோட உள்ளத்திலையும் குடிக்கொள்றான். அந்த நாட்டுல கெட்ட எண்ணம் கொண்ட மந்திரிகளும் அமைச்சர்களும் குறுகிய காலத்திலேயே இறந்தும் போறாங்க. அவர்களுக்கு பதிலாக வேறு ஒரு அமைச்சர்களும் மந்திரிகளும் அந்த பதவிக்கு வந்து நல்ல எண்ணங்களோட நாட்டு மக்களுக்காகவும் நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் உழைக்கிறாங்க. இறுதியா அந்த நாடு ஒரு சுபீட்சமான நாடாவும் மாறுது. இந்த கதை கேட்கறதுக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருந்தாலும் இதுல மறைமுகமா சொல்லப்பட்டிருக்க கருத்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் நம்ம ஆயுள நீடிக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அதற்கு ஆமான்னு தான் சொல்லணும். நம்ம எண்ணங்கள் நம்மளை பலவீனமாகவும் இல்ல தடகாத்தரமா வச்சுக்கிறதுலயும் ஒரு பங்கு வகிக்குது. நாம எப்போதுமே நம்ம இன்னர் தாட்ஸை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். நாம நம்ம மனசளவுல எவ்வளோ ஒரு பியூரிட்டியாகவும் எவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இருக்கோமோ நிச்சயமா அதுவே நம்மளை ஹெல்தியாகவும் ரொம்ப செக்யூர்டாகவும் வச்சுக்கும். பொதுவாக நம்ம ஏதோ உடம்பு முடியலன்னு ஹாஸ்பிட்டல்ஸ் போனால் அங்கே டாக்டர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம் இல்லையா, மனசை தைரியமாக வச்சுக்கோங்க, சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும்னு. அந்த ஒரு பர்டிகுலர் டயலாகை நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருப்போமா? ஆனா நிச்சயமா அது உண்மையான வார்த்தைகள் தான். இதை பேஸ் பண்ணி நிறைய ஸ்டடிஸ் கூட ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நாம நம்ம மனசளவுல ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பாசிட்டிவான தாட்ஸோடவும் இருந்தா அது நம்ம ஹெல்த் வைஸ் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸை தரும். சில பேர் கேட்கலாம், அப்ப நல்ல மனசு இருக்கவங்களுக்கெல்லாம் எந்த நோய் நொடியுமே வராதான்னு. நம்ம கதையோட கருத்து அது கிடையாது. உண்மையாவே நம்ம நல்ல சிந்தனைகளோட இருந்தா அது நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை உருவாக்கும். நம்மளை சுத்தி எல்லாமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையா இருந்தா நாம கவலைப்படவும் மாட்டோம். அந்த கவலையினால நமக்கு எந்தவித உடல் உபாதைகளும் வராது. இந்த ஒரு சின்ன சீக்ரெட்டை தான் இந்த கதை நமக்கு உணர்த்த வருது.
நிச்சயமா அடுத்தவங்களை கெடுக்கணும், அடுத்தவங்களை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நாம நம்ம வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சோம்னா நம்ம எண்ணங்கள் எல்லாமே அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறதுக்கே சரியா போயிடும். அதுக்கப்புறம் நமக்காக நம்ம வாழ்க்கைய யாரு தான் வாழ்றது? இந்த லைஃப் ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. இப்பேற்பட்ட இந்த லைஃப்ல நாம யாருக்காக வாழ்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களுக்காக வாழ்றோம்னு சொல்றதெல்லாம் வாய் வார்த்தைக்கே வேணா சரியா இருக்கலாம். ஆனா உண்மையாவே இந்த லைஃபை நாம யாருக்காக வாழணும்? கண்டிப்பா நமக்காக தான் இல்லையா? நமக்கான இந்த வாழ்க்கைய நாம ஹாப்பியா வாழ்வோம், மன நிறைவோட வாழ்வோம், பாசிட்டிவான எண்ணங்களோடு வாழ்வோம். அட்லாஸ்ட் இந்த ஒரு சின்ன விஷயத்தை தான் இந்த கதை மூலியமா சொல்லணும்னு நினைச்சேன். அதையும் இப்போ வெற்றிகரமா சொல்லியும் முடிச்சிட்டேன். கண்டிப்பா இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.